வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாள் புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெளிர் மஞ்சள் நிறம். சரிங்களா? புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும், அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி தம்பதிக்கு இடையில் மன கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி முன்ஜாமீன் விஷயத்தில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி வியாபாரம் சம்பந்தமான பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து கவனமாக சில விஷயங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. மனதில் வந்து சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பேச்சுக்களில் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடகிழக்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். புரிதல் மேம்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். ஒரு சில டிராபேக் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப செய்யுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு. ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி உபாதைகள் மறையும் நாளாகவும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில எதிர்பார்த்த செலவுகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி கால்நடை சம்பந்தமான இதில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சஞ்சலங்கள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். குழப்பங்கள் உண்டான நாளாகும். பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அன்பு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ராபேக்காக இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு. ராசியான நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம். அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். திறமைகள் வெளிப்படும் நாளாகும். உதவிகள் சாதகமாக வரக்கூடிய நாளாக இருக்கும். அதே எதையும் சமாளிக்கும் வன் வல்லமை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரபலமான வரக்கூடிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். கலை சார்ந்த பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வியாபார நிமித்தமான உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். களிப்பு நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு. ராசியா நிறம் சிவப்பு நிறம். அதே போன்று உங்களுக்கு எட்டு ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் அடர் மண் பச்சை நிறம். சரிங்களா? அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகும், மாற்றங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும், மாற்றமான நாளாக இருக்கும். முடிவுகள் அனுபவங்கள் வெளிப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். முடிவுகளில் உங்களுடைய அனுபவங்கள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குழந்தைகளை பற்றி புரிந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி புனித தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக ம அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிந்தனைகள் இருந்த சிந்தனைகள் இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆசிரியர் ஆலோசனை பெற்று சில விஷயங்களை செய்வது நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அமைதி நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை நிறம். சரிங்களா? அடர் பச்சை நிறம் உங்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் மாற்றங்கள் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர் பச்சை. அதே மாதிரி வந்து அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி முன்னேற்றமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய மனதில் உள்ள புதிய நம்பிக்கைகளுடன் செயல்படுவீர்கள். அதே மாதிரி சுப செலவுகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சூழ்நிலை அமையறதுக்கான வாய்ப்புகள், குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் இழுபறியான இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகும். ஆராய்ச்சி வழி கல்விகள் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். தடங்கல்கள் இருந்தாலும் அதை நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது தடங்கல்கள் இருக்குது அப்படின்னா அது இன்றைய நாளில் நிவர்த்தியாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அனுகூலமான திசையை மேற்கு, ராசியா நிறம் அடர் மஞ்சள் நிறம். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? சிந்தித்து செயல்படுறது நல்லது. வேறுபாடுகள் குறையும் நாளாகும். நிதானம் நிதானம் தேவைப்படும் நாளாகவும் இருக்குது. திட்டமிட்ட பணிகளில் தள்ளி போய் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மற்றவருடைய உதவி செயல்படுறதுக்கான வாய்ப்பு, உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சிந்தித்து செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சமூக பணிகள் தொடர்பான சிந்தனைகள் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மற்றவருடைய மற்றவருடைய பணியை நீங்கள் எதிர்பார்க்காம நீங்கள் செய்யாமல் செய்யாமல் இருப்பது நல்லது. அது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் ட்ராபேக்காக தான் இருக்குது, அதை நீங்கள் செஞ்சுருங்க. அதே மாதிரி பணி சூழ்நிலை சுமைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர் நிதானித்து பயணிக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. சரி, அதே மாதிரி நிதானித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ட்ராபேக் இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். சரிங்களா? குழப்பங்கள் உண்டான நாளாகவும் மனதில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டான நாளாகவும் இன்று கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி திட்டமிட்ட பணிகள் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், செஞ்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? வெளிர் வெண்மை நிறம், வெண்மை நிறம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதலீடுகளில் கவனம் தேவை. லாபம் மேம்படும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாக இருக்கும். மனதில் புதிய சிந்தனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்கால சார்ந்த முதலீடுகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பில் மே பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, சக ஊழியரிடத்தில் ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். நினைத்த பணிகளில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட கால பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? முதலீடுகள் கவனம் தேவை. லாபம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பற்றின அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் வெளிர் பச்சை நிறம். சரிங்களா? அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும், தேவை நிறைவேற்றும் நாளாகவும், ஒத்துழைப்பு நல்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக காரியங்களை சாதிக்கக்கூடிய நாளாகவும், அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், நெருக்கமான இருக்கக்கூடிய எதிர்பார்த்த சில மகிழ்ச்சிகரமான தருணங்களை எதிர்பார்க்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சக ஊழியரிடத்தில் முன் முன்னுரிமை எடுத்து செயல்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் நேர்மறையான எண்ணங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளிர் பச்சைங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ராசியான எண் அப்படின்னா உங்களுக்கு ஏழு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் பழுப்பு நிறம். சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும், உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் பணிகள் நிமித்தமான பொறுப்புகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் சூழ்நிலையை அறிந்து செயல்படுவது நல்லது. எதிலும் சிக்கனமான செயல்படுவர்களால் நீண்ட பிரச்சனைகளை தீர்வு கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மன அமைதி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். சிந்தனைகள் பிறக்கும் நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், பிரச்சனைகள் தீரும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. ஒத்துழைப்புகள் சாதகமாக இருக்கும். ஆலோசனைகள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வரவுக்கு மீறிய செயல்கள் செலவுகள் உண்டான நாளாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அமைதியான சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறவினர்கள் வழியில் சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் மேன்மையடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். விவசாய பணிகள் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும், மதிப்பு மேம்படும் நாளாகும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகும். குடும்ப உறுப்பினருடைய ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும் நாளாகும். அதிரடியான சில செயல்கள் மூலமாக மற்றவர்களுடைய மற்றவர்களை கவரு கவர்ந்து இழுப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மேம்பட்ட திட்டமிடுதல் மூலமாக செயல்பாடுகள் மூலமாக மிகப்பெரிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். மனதில் இருந்த புதிய நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வட வடமேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகும், வரவுகள் அதிகரிக்கும் நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. தம்பதிக்கிடையே புதிய புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வா வண்டி வாகன சேர்க்கை உண்டான நாளாகும். அதே மாதிரி வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது சில விஷயங்கள் நல்லது. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். முதலீடு குறித்த ஆலோசனை உதவி கிடைக்கும் போது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு செய்வதில் கொஞ்சம் செய்கிறது நல்லது. பெரியவருடைய ஆலோசனை கேட்டு செய்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த தொழில் துறை சார்ந்தக்கூடிய கேட்டு ஆலோசித்து அதுக்கப்புறம் முதலீடு செய்கிறது நல்லது. சரியா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? வெற்றி நிறைந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி புரிதல் மேம்படும் நாளாகவும் வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் ஆலோசனைகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தோம்னா வடமேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி வந்து ஆறு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.